வணக்கம். TAMIL KSR சேனலில் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குரிய வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். இதில் திருமலை முருகன் பள்ளு என்ற செயல் பகுதிக்குரிய வினா. உங்கள் பள்ளி வளாகத்தின் இயற்கை சூழலை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் ஏற்ற திட்டம் ஒன்றை உருவாக்குக என்று சொல்லக்கூடிய வினா. அதாவது பள்ளி வளாகத்தில் பள்ளியை சுற்றியுள்ள இயற்கை சூழலை ஏற்படுத்துவதற்கு மேம்படுத்தணும், இருக்கின்றதை இன்னும் மேம்படுத்துவதற்காகவும் பாதுகாப்பதாகவும் உருவாக்குக என்று சொல்லக்கூடிய பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் திருமலை முருகன் பள்ளு கூறும் மாடு வகைகள் காரி, தொந்தி, காளை, மால் காளை, மறைக்காளை, மயிலைக்காளை, மேலைக்காளை, செம்மறையான், கருமறையான். அடுத்தது உழவு கருவிகள் கலப்பை, நுகம், பூட்டு, வல்லக்கை, உழுகோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் கொடுத்திருக்கு. இந்த பேச்சு வழக்கு சொற்களும் கொடுத்துருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.
போச்சே போச்சே, க்ளோஸ் பண்ணிருப்பானே, போச்சே போச்சே.